ஐயா நான் வந்து டெய்லி கோவிலுக்கு போறேன், டெய்லி ருத்ராட்சத்தை போட்டுக்கிறேன், பெரிய சாமியார் மாதிரி வீட்டுல உட்காந்து தியானம் பண்றேன், இதெல்லாம் பண்றதுனால எனக்கு குடும்ப ஈடுபாடே இல்லை ஐயா, என் மகன் மேல பாசம் இல்லை, என் மனைவி மேல பாசம் இல்லை, கல்யாணமானா ஒண்ணு, கல்யாணம் ஆகலைன்னா ஒண்ணு அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஏன்னா வாசியோக பயிற்சிக்கு எல்லா காலங்களும் ஒண்ணுதான். பன்னெண்டு வயசுக்கு மேல நீங்க இந்த வாசி மந்திரத்தை சொல்ல சொல்லதான் அந்த குலதெய்வம் நல்லபடியா எழுப்பப்பட்டு அந்த வா உங்களுடைய வாசிய உங்க வாசியோக பயிற்சியில சீக்கிரமா.
அனைவருக்கும் வணக்கம். அகத்தியர் வாசியோகத்துக்கு உங்க எல்லாரும் நான் அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது வாசியோக பயிற்சியில மேல்நிலை அடைந்த வாசியோகி ஆனந்தராஜா ஐயா தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு ஐயா கிட்ட நிறைய கேள்விகள் கேட்க வேண்டியிருக்கு. வாங்க ஐயா கிட்ட நம்ம கேள்விகள் கேட்டு பதில் அறிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா, இப்போ ஆன்மீகம் அப்படின்னு சொன்னாலே எல்லாரும் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, குடும்பத்தை விட்டு விலகி போயிடணும், திருவண்ணாமலைக்கு போயிடணும், ஆசிரமத்துக்கு போயிடணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க ஐயா. இப்ப வாசியோக பயிற்சி செய்யறதுனால அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படுமா ஐயா?
ஆன்மீகத்துல எல்லாருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்விதான் என்னன்னா, ஐயா நான் வந்து டெய்லி கோவிலுக்கு போறேன், டெய்லி ருத்ராட்சத்தை போட்டுக்கிறேன், பெரிய சாமியார் மாதிரி வீட்டுல உட்காந்து தியானம் பண்றேன், இதெல்லாம் பண்றதுனால எனக்கு குடும்ப ஈடுபாடே இல்லை ஐயா, என் மகன் மேல பாசம் இல்லை, என் மனைவி மேல பாசம் இல்லை, என் குடும்பத்தை வளர்க்கக்கூடிய நிலையில நான் சம்பாதிக்கவும் மாட்டேன், இப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இது எல்லாமே ஒரு விதமான மாயையான பக்தி தானே தவிர இது உண்மையான பக்தி கிடையாது. உண்மையான பக்தி அப்படின்னா உண்மையான இறைவனை நீங்க ஃபர்ஸ்ட் வணங்கணும். உண்மையான இறைவனை நீங்க வணங்கும் போது அந்த இறைவன் தான் உங்களை படைச்சிருக்காரு. அப்போ உங்களுக்குள்ள ஓடக்கூடிய அந்த மூச்சு காத்து தான் உண்மையான இறைவன். அப்போ மூச்சு காத்த வணங்கி நீங்க வாசி மந்திரத்தை ஜபம் பண்ணி அப்புறம் நீங்க வாசியோக பயிற்சியை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க வீட்டை விட்டு போக மாட்டீங்க. உங்க மனைவி மேல ஒரு விதமான வெறுப்பு வராது. அதே மாதிரி குடும்பத்துல இருக்கக்கூடிய குழந்தை குட்டிங்கள் மேலையும் வெறுப்பு வராது. நல்லபடியா நீங்க வீட்லயே உட்காந்து வாசியோக பயிற்சியை செய்யலாம். அந்த வாசியோக பயிற்சி வீட்லயே உட்காந்து செய்யும் போது கண்டிப்பா உங்க குடும்பத்துக்கும் உங்களுக்கும் ஒரு பிளவு நடக்கவே நடக்காது. இந்த பிளவு நடக்கிறது எல்லாமே ஒரு தப்பான கோவில் கோவிலா சுத்துறது, இந்த காவியை கட்டிக்கிறது, அதுக்கப்புறம் நிறைய ருத்ராட்சத்தை போட்டுக்கிறது, இந்த மாதிரி மாயையில இருக்கிறவங்க தான் இந்த குடும்பத்தை விட்டெல்லாம் போவாங்க. குடும்பத்தை விட்டு போறதுக்காக எந்த ஒரு இறைவனும் நம்மளை படைக்கல. அதை நல்லா தெ- தெரிஞ்சுக்கோங்க. குடும்பத்தோடு இருந்து நம்ம நல்லபடியா வாசியோக பயிற்சி பண்ணி மேல்நிலை அடையிறதுக்காகத்தான் இறைவன் நம்மளை படைச்சிருக்காரு. அப்ப படைக்கப்பட்ட அந்த இறைவனும் நமக்குள்ள ஓடக்கூடிய வாசியை நம்ம வணங்க வணங்க அந்த வாசி தான் நம்மளை குடும்பத்துல நல்லபடியா மேல்நிலை அடைய வைக்கும். குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து லட்சுமி கடாட்சத்தோட தீர்க்க ஆயுளோடையும் நாம வாழ முடியும். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வாசியோக பயிற்சியை செய்யும் போது யாருமே குடும்பத்தை விட்டு விலகி போகவே மாட்டாங்க. இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வாசி மந்திரம் வச்சு வாசியோக பயிற்சி செய்யணும். வாசி மந்திரம் இல்லாம வாசியோக பயிற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா குடும்பத்தை விட்டு விலகி போயே தீருவாங்க. அதே மாதிரி இந்த இந்த காவியெல்லாம் அணிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ருத்ராட்சத்தெல்லாம் நல்லா போட்டுக்கிட்டு கோவில் கோவிலா சுத்துறவங்களும் அவங்களும் குடும்பத்தை விட்டு வெளியே விலகி போவாங்க. அது எல்லாமே மாயையான பக்தி. உண்மையான பக்தி எதுனா நம்ம உடம்புக்குள்ள ஓடுற மூச்சு காத்து தான் நம்மளுடைய உண்மையான தெய்வம்னு புரிஞ்சு அந்த மூச்சு காத்து மந்திரத்தை வச்சு நம்ம வாசியோக பயிற்சி செய்யறது தான் உண்மையான பக்தி.
ஐயா ரொம்ப கிளியரா சொன்னீங்க ஐயா. இப்போ நிறைய பேர் ஆன்மீகத்துல இருக்கவங்கலாம் இப்போ வீட்டுல இருந்தே அவங்க பயிற்சியை செஞ்சு மேல்நிலை அடையலான்றதை ரொம்ப தெளிவா விளக்குனீங்க ஐயா. இப்போ வந்து அஹ், வாசியோக பயிற்சி வந்து ஒருத்தர் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி செய்தா அவங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும்? அப்புறம் கல்யாணம் செய்தவர்கள் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா அந்த வாசியோக பயிற்சி செய்யும் பொழுது அவங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் ஐயா?
வாசியோக பயிற்சிய ஒருத்தர் திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி செஞ்சா என்ன பலன், திருமணம் ஆனதுக்கு அப்புறம் செஞ்சா என்ன பலன்னு கேட்டிருக்கீங்க. இதுல வந்து திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி செஞ்சாலும் ஒரே விதமான பலன்கள் தான் கிடைக்குமே தவிர வாசியில மேல்நிலை அடையும், அவ்வளவுதான். இது திருமணம் ஆனாலும் என்ன, திருமணம் ஆகலனாலும் வாசிக்கு என்னைக்குமே சம்பந்தம் கிடையாது. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வாசியோக பயிற்சி அப்படின்றது ஒரு மனிதன் பன்னெண்டு வயசுக்கு அப்புறம் செய்யக்கூடியதுதான் வாசியோக பயிற்சி. அந்த பன்னெண்டு வயசு வரைக்கும் பாலிய பருவம். அந்த பருவம் தாண்டினதுக்கு அப்புறம் பன்னெண்டு வயசுக்கு அப்புறம் தான் வாசியோக பயிற்சி செய்யணும். அந்த பன்னெண்டு வயசுக்கு அப்புறம் வாசியோக பயிற்சி செய்யறவன் அவன் திருமணம் ஆனவனா இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாம இருந்தாலும் சரி, வாசியோக பயிற்சியில பலன்கள் ஒண்ணுதான். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பலன்கள் ஒண்ணுதான் அப்படின்றத விட எப்படின்னா, இப்ப வந்து இப்ப இப்ப எப்பயுமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்ப சபரிமலைக்கு நிறைய பேர் மாலை போடுறாங்க. அவங்கள வந்து மொத மொத மாலை போடுறவங்கள கன்னிசாமின்னு சொல்லுவாங்க எல்லாரும். அந்த கன்னிசாமின்னு சொல்றவங்களுக்கு பயபக்தி ரொம்ப அதிகமா இருக்கணும், அவங்க கட்டுப்பாடா இருக்கணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாசியோக பயிற்சியில கல்யாணத்துக்கு முன்னாடி வாசியோக பயிற்சி செஞ்சா இந்த கட்டுப்பாடு கிட்டுப்பாடு எதுவுமே கிடையாது. அதே மாதிரி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் வாசியோக பயிற்சி செஞ்சா மனைவியோட இருக்கக்கூடாது அப்படின்ற அந்த கட்டுப்பாடெல்லாம் கிடையாது. வாசியோக பயிற்சிய கண்டிப்பா முழுமையா முழு மனசோட உங்களுடைய வாசி மந்திரத்தை புருவ மத்தியில நினைச்சு ஒவ்வொரு நாளும் வாசியோக பயிற்சியை நீங்க செய்யணும். இதுதான் வாசியோக பயிற்சியோடைய விதிமுறையே. இதுல வந்து கல்யாணமானா ஒண்ணு, கல்யாணம் ஆகலைன்னா ஒண்ணு அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஏன்னா வாசியோக பயிற்சிக்கு எல்லா காலங்களும் ஒண்ணுதான். பன்னெண்டு வயசுக்கு மேல வரக்கூடிய எல்லா மனிதர்களும் வாசியோக பயிற்சியை செய்யலாம்.
ஐயா, வாசியோக பயிற்சிக்கும் குலதெய்வத்துக்கும் உள்ள தொடர்பு என்னங்க ஐயா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
வாசியோக பயிற்சிக்கும் குலதெய்வத்துக்கும் இருக்கக்கூடிய மூலமான தொடர்பு ஒண்ணு இருக்கு. ஏன் வந்து வாசியோக பயிற்சிய வெளியில ஆசிரமத்துல ஒரு கோவில்ல அங்கெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சித்தர்கள் ஏன் சொல்றாங்க அப்படின்னா, கண்டிப்பா வாசியோக பயிற்சின்றது நாம இருக்கக்கூடிய வீட்டுலதான் செய்யணும். ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய வீட்டுலதான் நம்மளுடைய குலதெய்வமும் குடிகொண்டிருக்கும். அந்த குலதெய்வம் தான் வெளிவாசியா இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வாசிய மேல் நோக்கி எழுப்புறதுக்கு நம்ம வாசி மந்திரம் சொல்லி பத்தாம் வாசல்ல ஊதும் போது நம்ம வாசிய மேல்நிலை அடைய வைக்கிறதுக்கு அருபமா இருந்து நம்ம கூட செயல்படும். அப்படி அருபமா இருந்து செயல்படும் போது வாசியில சீக்கிரமா நாம மேல்நிலை அடையலாம். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எல்லா சித்தர்களுடைய சமாதிக்கும் நீங்க போனீங்கன்னா அந்த இடத்துல அந்த சித்தர்களுடைய குலதெய்வத்தை அவங்க பிரதிஷ்டை பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த குலதெய்வம் தான் அந்த சித்தர்களை வாசி யோகத்துல மேல்நிலை அடைய வச்சிருக்கு. அப்போ வாசி மந்திரத்தை ஜபம் பண்ணும்போது மொத மொத உங்களுக்கு எழுப்பப்படுறது குலதெய்வம் தான். எப்படி குலதெய்வம் தான் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, ஒவ்வொரு மனிதனுடைய சூரிய நாடியிலையும் அந்த மனிதனுடைய குலதெய்வம் கலந்திருக்கும் மூச்சு காத்தா. அப்ப மூச்சு காத்தா கலந்திருக்கிறது சூரிய நாடியில தன்னுடைய குலதெய்வம் கலந்திருக்கிறதுனால நீங்க வாசி யோகத்துல நீங்க அந்த நாடிகளை தான் மேல் நோக்கி எழுப்புறீங்க. அந்த நாடிகள் எல்லாம் காற்று சம்பந்தப்பட்டது. சந்திர நாடி, சூரிய நாடி, சுழுமுன நாடி, இந்த மூன்று நாடிகள் தான் வாசி யோகத்துக்கு முக்கியமான நாடிகள். இந்த மூன்று நாடியை தான் நீங்க சுழுமுன நாடியை தான் சிரசை நோக்கி பயணிக்கிறதுக்கு பத்தாம் வாசல்ல ஊதுறீங்க. அப்போ அப்படி ஊதும் போது கண்டிப்பா குலதெய்வம் எழுப்பப்படும். அப்ப குலதெய்வம் எழுப்பப்படணும்னா உங்களுடைய வீட்டுல உட்காந்து நீங்க வாசியோக பயிற்சி பண்ணும்போது உங்களுடைய வீட்டுல கண்டிப்பா உங்களுடைய குலதெய்வம் இருக்கும். அந்த குலதெய்வம் இருக்கும்போது ஈஸியா உங்களுடைய வாசிய மேல்நிலை அடைய வைக்கும். அப்ப வாசியோக பயிற்சிக்கு மிக மிக மூலமானது வாசி மந்திரம். நீங்க இந்த வாசி மந்திரத்தை சொல்ல சொல்லதான் அந்த குலதெய்வம் நல்லபடியா எழுப்பப்பட்டு அந்த வா உங்களுடைய வாசிய உங்க வாசியோக பயிற்சியில சீக்கிரமா சிரசுக்குள்ள ஒடுங்க வைக்கும். அப்போ வாசி மந்திரத்தை ஜெபம் பண்ணாதான் அந்த குலதெய்வம் சீக்கிரமா உங்களுக்கு வாசியோகத்துல மேல்நிலை அடைய வைக்கும். வாசி மந்திரம் இல்லாம நீங்க வாசியோக பயிற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா குலதெய்வம் உங்களுக்கு நல்லபடியா எப்பயுமே துணை இருக்காது. இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வாசி மந்திரம் இல்லாம நீங்க வாசியோக பயிற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா குலதெய்வம் உங்களுக்கு துணை நிக்காது. அப்ப குலதெய்வம் துணை நிக்கலைன்னா உங்க உடம்புல பிரச்சனை வரும் வாசியோக பயிற்சியில. அப்போ உடம்புல பிரச்சனை வந்தா நீங்க ரெகுலரா வாசியோக பயிற்சியை செய்ய முடியாது. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வாசியோக பயிற்சியை செய்யணும்னா குலதெய்வ அனுக்கிரகம் இருக்கணும். குலதெய்வ அனுக்கிரகம் உங்களுக்கு இருக்கணும்னா வாசி மந்திரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாசி மந்திரம் இருந்தாதான் நீங்க குலதெய்வ அனுக்கிரகத்தோட வாசியோக பயிற்சி செய்ய முடியும். தாயுடைய பேரு, உங்க தந்தையுடைய பேரு, உங்க குலதெய்வத்துடைய பேரு எல்லாம் சொல்லி வணங்கி இந்த வாசியோக பயிற்சியை ஆரம்பிக்கணும். ஏன்னா தாயுடைய பேர் ஏன் சொல்றோம்? என்னால வந்து ரொம்ப நேரம் வஜ்ராசனத்துல உட்கார முடியல ஐயா, கஷ்டமா இருக்கு ஐயா அப்படின்னா கண்டிப்பா வாசியோக பயிற்சியில உட்கார முடியலன்னா